Nepal ஓட கேபிட்டல் காத்மாண்டுல இருக்கும். இந்த காத்மாண்டு சிட்டியை ஃபுல்லா நம்ம சுத்தி பார்க்கலாம்.
ठीक है, हाँ जी, straight and right.
ஸ்டேட்மே Okay. China A I D. இந்த இந்த மாதிரி ஆர்கிடெக்சர் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. Nepal ல நிறைய பேர் Tamil பேசுறாங்க. எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் சும்மா வீடியோக்காண்டிலாம் சொல்லலை. ஸோ அப்படியே வந்து உள்ளே போகலாம். காத்மாண்டுல Pashupatinath கோவிலில் இங்கி பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா எரிப்பாங்க. Welcome back to another video. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா Nepal ல இருக்கோங்க. Nepal ஓட கேபிட்டல் காத்மாண்டுல இருக்கோம். இந்த காத்மாண்டு சிட்டியை ஃபுல்லாக நம்ம சுத்தி பார்க்கலாம். Let's get started. இந்த காத்மாண்டு ஒரு பெரிய வேலிங்க. மற்ற பிளேஸை கம்பேர் பண்ணும்போது இது பெரிய வேலி, சமதளமா இருக்கும். பெரிய சமதள பரப்பை கொண்ட ஒரு ஏரியா தான் அந்த காத்மாண்டு. பெயிண்டிங்கை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்ட்டு. அந்த Nepal ஓட பெண்களோட பெயிண்டிங்காக தான் இருக்கு இந்த சைடு ஃபுல்லாமேவும். நல்லா இருக்குங்க பார்க்க. எவ்வளோ பெரிய பொருளா இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி ஒரே ஒரு ஆள் தான் தூக்கி போறாரு. அவங்க அந்த மண்டியில அந்த மாதிரி மாட்டிட்டு எந்த எவ்வளவு பெரிய பொருளா இருந்தாலும் சரி அதை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க. வெயிட் இல்லைனாலும் அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி தூக்குறது ரொம்ப கஷ்டம் இல்லை. இந்த சிட்டியை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதாங்க அந்த காத்மாண்டோட மெயின் சிட்டி சென்டர். நம்ம இப்போ எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா காத்மாண்டு தர்பார் ஸ்கொயர்னு ஒரு பிளேஸ் இருக்குங்க. அங்கதான் நம்ம போயிட்டு இருக்கோம். Nepal ல நிறைய பேர் Tamil பேசுறாங்க. நான் பார்த்ததுல நிறைய பேர் சென்னையா அப்படின்னு கேக்குறாங்க. தமிழ்ல நல்லா பேசுறாங்க. நிறைய பேர் இங்கிருந்து வேலைக்கு வந்திருப்பாங்க உங்களுக்கு. அங்க இங்க நிறைய பேர் டிராபிக் ரூல்ஸை நல்லாவே ஃபாலோ பண்றாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்குங்க. கரெக்டா இதை நம்ம கிராஸ் பண்ணி அந்த சைடு போகணும். இது வந்து ஒரு பார்க்கு. ஸோ இது வந்து ஒரு பிளே கிரவுண்டு. இந்த சைடு பிளே கிரவுண்டு, இந்த சைடு வந்து ஒரு பார்க் மாதிரிங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து இதை கிராஸ் பண்ணி நம்ம அந்த சைடு போகலாம். வந்தாச்சுங்க இந்த எண்டுக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு நேராக போகணும்னு நினைக்கிறேன், கேட்டு போகலாம். நம்ம வந்து காத்மாண்டு போலீஸே மீட் பண்ணிட்டா. ஆள் பார்க்க ரொம்ப சின்ன பையலா தான் இருக்காப்புல. ஆனா Nepal ல போலீஸா வேலை பார்க்குறாப்புல. Thank you.
किधर से आप?
मैं चेन्नई से।
चेन्नई से। चलो ठीक है, आप लोकेशन समझ गए?
ठीक है, समझ रहे।
चलो ठीक है, हाँ जी, स्ट्रेट एंड राइट।
स्टेट में ओके. நம்மளுக்கு வழிகாட்ட Nepal போலீஸே வருது.
हेलो।
இங்க இந்த காத்மாண்டை பொறுத்தவரை இதாங்க ஷேர் ஆட்டோ, டாக்ஸி எதுனாலும் சொல்லிக்கலாம். இதைத்தான் பெரும்பாலான லோக்கல்ஸ் வந்து இந்த தான் பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி காத்மாண்டு பொறுத்த வரைக்கும் நிறைய பைக் டாக்ஸி நிறைய இருக்குங்க.
ஸோ இதான் வந்து காத்மாண்டுவோட தர்பார் ஸ்கொயரு. ஸோ அப்படியே நம்ம வந்து உள்ளே போகலாம். உள்ளே வந்தோடனே சரியான க்ரௌடுங்க. இது வரைக்கும் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் கூட்ட நெரிசலாக இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாமே. ஸோ நல்ல ஒரு சிட்டி சென்டருங்க. உங்களுக்கு தேவையான மெயினான ஜுவல்லரிஸ் ஷாப்பு இந்த மாதிரி ஷாப் தான் இங்கே இருக்குது அதிகமாக. ஸோ இதெல்லாம் Nepal ஸ்டைலோட ஜுவல்லர்ஸுங்க. நல்ல சிட்டி சென்டர். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் நம்ம போகணும் அந்த காத்மாண்டு தர்பார் ஸ்கொயர். இங்க ஒரு பஜார் இருக்கு. இதை வர வழியில பார்ப்போம். இன்னும் நம்ம அந்த சைடு போகணும். அங்கே தெரியுதா உங்களுக்கு ஒரு பெரிய பில்டிங்கு? அதான் அந்த காத்மாண்டு தர்பார் ஸ்கொயர். வாங்க போகலாம். ஸோ இதுல இருந்து உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு சின்ன கம்பி போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே போகலாம். இதாங்க அந்த தர்பார் ஸ்கொயர், காத்மாண்டு தர்பார் ஸ்கொயரு. ரொம்ப பழமையான ஒண்ணுங்க. ஸோ இன்னுமே Nepal இல் கிங்ஸ்லாம் இருக்காங்கங்க. அவங்க வாழ்கிற இடம் தான் இந்த இடம். உள்ளே போகணுன்னா நம்ம வந்து என்ட்ரி டிக்கெட் எடுத்து போகணும். அது எவ்வளோ என்னன்னு தெரியல. அது ஃபுல்லாகவே பாருங்களேன், மரக்கட்டையால் செஞ்சுருக்காங்க. ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக பாருங்கள், மரக்கட்டை தான். கரெக்டாக இந்த தர்பார் ஸ்கொயரை பக்கத்துலேயே வந்து நிறைய நம்மளுக்கு தே நம்மளுக்கு மெமரபுளாக ஏதாவது Nepal வந்திருக்கோம், ஏதாவது மெமரபுளாக வாங்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா இங்கே நிறைய ஷாப் இருக்குங்க. ஒரு ஷாப் ரெண்டு ஷாப் இல்லை, ஃபுல்லாகவே ஷாப் தான். சின்ன சின்ன கடையாகவும் இருக்குது. வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளை வாங்கிக்கலாங்க. பக்கத்துலேயும் பூரா கத்திங்க, Nepal கத்தி. முகமூடி தாங்க சேல் பண்ணுறாங்க. முகமூடி மாதிரி இருக்கு பாருங்க, மரக்கட்டையால் செய்யப்பட்டது. நிறைய கடை இருக்குங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நிறைய கடை இருக்குது. சுற்றியுமே கடை தான். இந்த சைடு ஃபுல்லாமே அந்த கோவிலுங்க. எனக்கு உண்மையிலே இந்த இந்த மாதிரி ஆர்கிடெக்சர் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நல்லா இருக்குல்ல பார்க்க. அப்படியே ஒரு மூணு அடுக்குல நாலு அடுக்கு படி மாதிரி மேலே ஏறி போயிட்டு நாலு அடுக்கு. நம்ம வந்ததுக்கு அப்புறம் இன்னி ஃபுல்லா இந்த சைடு ஃபுல்லாமேவும் இந்த மாதிரி ஆர்கிடெக்சர் தான் நீங்க பார்க்க முடியும். எல்லாருமே பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாவே பாருங்க, இந்த மாதிரி தான்.
நல்லா இருக்குங்க பார்க்க. இப்பதான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஊருக்குள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கு எனக்கு. ஸோ பிளேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எல்லாமே மரக்கட்டை. அந்த செங்கல் அந்த மரக்கட்டையை வச்சுதான் அவங்க வந்து மேக்சிமம் கட்டியிருக்காங்க. சீரியஸா ஒரு எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் சும்மா வீடியோக்காண்டியெல்லாம் சொல்லலை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சிட்டியா நீங்க ஏதாவது ஒரு புதுசா ஒரு கண்ட்ரி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னா கண்டிப்பா Nepal காத்மாண்டு வாங்க. சூப்பரா இருக்குங்க இந்த பிளேஸ். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த இது சூப்பரா இருக்குல்ல பார்க்க. ஆனா இது என்னன்னு தான் தெரியல, சிங்கமா என்னன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. இந்த சைடு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த சைடு ஃபுல்லாவே கரெக்டாக அந்த தர்பார் ஸ்கொயர் சுற்றியுமே நிறைய ஷாப்பிங் ஐட்டம் தான். நீங்கள் ஒரு ஷாப்பிங் ஃப்ரீக்ஸாக இருந்தீங்கன்னா இந்த இடம் சரியானது உங்களுக்கு பிளேஸ். அங்கங்கே சின்ன சின்ன போகிற வழியில் ஃபுல்லாக சின்ன சின்ன கோயிலாக இருக்குங்க. இந்த சைடு உள்ள பில்டிங்கை பாருங்களேன். ஸோ அங்கங்கே கோவில் தான் ஃபுல்லாக. இந்த இங்கே ஒரு கோவில். ஸ்கொயருக்கு வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த ஸ்கொயரை சுற்றி இப்போ நடந்துட்டு இருக்கேன். எனக்கு டைம் போகிறதே தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக நான் நடந்துகிட்டே தான் இருக்கேன். ஏன்னா பார்க்குறப்பெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் சுற்றி பார்க்குற பிளேஸ் ஃபுல்லாமே. கண்டிப்பாக நீங்கள் Nepal வாங்க. Nepal வந்தீங்கன்னா கண்டிப்பாக காத்மாண்டு கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ Nepal ஓட கிங்கோட ஹவுஸுங்க. பழசு, பழைய காலத்தில் இங்கே தான் இருந்திருக்கு. இப்போ அதை ரெனோவேட் பண்ணி டூரிஸ்ட் பர்பஸ்க்காக வச்சுருக்காங்க. இந்த இந்த ஷாப்பே பாருங்க, ஃபுல்லாக மாஸ்க் தான். China A I D for shared future. அவன் தான் புள்ள, நீ ஃபுல்லாக Nepal ஃபுல்லாக அவன் தான். இப்போ நம்ம இருக்கிற பிளேஸ் வந்து பாட்டன். இது பாட்டன் தர்பார் ஸ்கொயரு. அப்போ பார்த்தோம் தெரியுமா, அது காத்மாண்டு தர்பார் ஸ்கொயரு, இது பாட்டன் தர்பார் ஸ்கொயர். இது வந்து பாட்டன் ஸ்கொயர் கிட்ட இருக்கிற ஒரு புத்தா ஸ்டாச்சுங்க. ரொம்ப பெருசாக இருக்கு. நம்மளை எப்பவுமே பிடிச்சது இது.
இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸான Pashupatinath கோவில் இருக்குங்க. சிவன் கோவில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. நம்மளுக்கு எப்படி வாரணாசியில் ஒரு கோவில் இருக்குது, அந்த அதே மாதிரி தான் இங்கே Nepal இல் காத்மாண்டுவில் ஒரு கோவில், ஃபேமஸான கோவில். நம்ம அங்கே தான் போகிறோம். ஸோ இங்கேருந்தே வந்து கோவில் வந்து சின்ன சின்ன கோவில் அங்கங்கே இருக்கும். இது ஒளியாக நம்ம உள்ளே போயிட்டே இருக்கணும். இன்னும் ஒரு ஐநூறு மீட்டர் நடக்கணுங்க. அப்படியே லைட்டாக அந்த வாரணாசி ஃபீல் அடிக்குது. ஸோ வந்துட்டேங்க. இதான் வந்து மெயினான கேட்டு. இந்த சைடு உள்ளே போகணும். இதை சுற்றியே வந்து கோவில் தான். இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இது ஃபுல்லாகவே கோவில் தான். எந்த வழினாலும் நம்ம வந்துடலாம். இந்த வழி தான் வரணும் இல்லை, சுற்றி எந்த சைடுனாலும் நீங்கள் வரலாம். இங்கே நான் வந்து லாக்கர் இருக்குது. ஸோ அங்கே பார்க்குறீங்களா? ஸோ அந்த சைடு லாக்கர் இருக்குது. லாக்கர் உள்ளே உள்ள பேக்கெல்லாம் வச்சுட்டு நம்ம உள்ளே போயிட்டு வந்துடலாங்க. அங்கங்கே மேலே ஸ்ப்ரே ஆகுதுங்க, பன்னீர் ஸ்ப்ரே ஆகிட்டு இருக்கு இந்த இடமே பார்க்க. ஸோ அப்படியே வந்து உள்ளே போகலாம். இந்தியாவுக்கு எப்படி ஒரு வாரணாசி இருக்குது, அதே மாதிரி வந்து நம்ம நேபாளத்துக்கு வந்து காத்மாண்டு தாங்க. காத்மாண்டுல இந்த Pashupatinath இந்த கோவில் தான் வந்து அதே மாதிரி தான். காசியில் எப்படியே வந்து நம்ம பணத்தெல்லாம் வந்துட்டு இந்த கொண்டு வந்து எரிக்கிறாங்க, அதே மெத்தடு தான் இங்கேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ கூட வந்துட்டு ஒரு பணத்தை கொண்டு வந்து இந்த இந்த தண்ணியில் குளிப்பாட்டி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேலே எரிச்சிருவாங்க. எப்படி காசியில் வந்து பணத்தை எரிப்பாங்க, அதே மாதிரி தாங்க இங்கேயும் பசுபதிநாத்தில் காத்மாண்டுவில் Pashupatinath கோவிலில் இங்கேயும் பணத்தை வந்து பார்த்திங்கன்னா எரிப்பாங்க. ஸோ ஓகேங்க, அப்படியே நம்ம இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்புவோம். இங்கேருந்து நம்ம காத்மாண்டு விட்டு வெளியே போய் போக்ராவை நோக்கி போகலாம். Nepal இன்னொரு பிளேஸ் வந்து போக்ரா. ஸோ அந்த நோக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போகலாம்.